தம்பி, இந்த பேனர்லாம் இப்ப வேண்டாம். கொடி பேனர் அதாவது கீழே இருக்கு. கொடி பேனர்லாம் இப்ப கீழே இருக்குங்க. அது பூரா கம்பி பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க. நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு முறையும் 100 200 கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க. அதுக்கு பல ஆயிரத்துல நம்ம கட்ட வேண்டியிருக்கு. அப்படியே கீழே போடுங்க, கீழே போடுங்க. சும்மா ஒரு 100 நாற்காலி முன்னால பெண்கள் உட்காரன்னு போட்டோம். ஆனா பெண்களுக்கு முன்னால நீங்க வந்து உட்கார்ந்துட்டீங்க. அந்த டிவைடர்ல ஏறி நிக்கிறவங்க கொஞ்சம் இறங்குங்க ப்ளீஸ். பாருங்க, பின்னால இருக்கிற ஜனங்க எவ்வளவு இருக்காங்க பாருங்க. நீங்க மறைச்சி அப்படி இறங்கி நின்னீங்கன்னா அவங்களும் பார்ப்பாங்க. தம்பி நீங்களும் இறங்கி நில்லுங்க ப்ளீஸ். தயவுசெய்து எல்லாம் முக்கிய பொறுப்பாளர் தான் ஏறி நிக்கிறீங்க. கீழே அங்க பாருங்க, பின்னால எவ்வளவு ஜனங்க நிக்கிறாங்க பாருங்க. கொஞ்சம் கீழே இறங்கி. அது ஒயர், அது வந்து எலக்ட்ரிக் ஒயர். தயவுசெய்து பிடிக்காதீங்க. தம்பி இறங்கு, இறங்கு. தம்பி, இந்த பேனர்லாம் இப்ப வேண்டாம். கொடி பேனர் அதாவது கீழே இருக்கு. கொடி பேனர்லாம் இப்ப கீழே இருக்குங்க. தயவுசெய்து கீழே இறங்கு ப்ளீஸ். அவங்க பின்னால் நிக்கிறவங்க மறைக்குது பாருங்க. என் முகம் அவங்களுக்கு மறைக்குது, அவங்க முகம் எனக்கு மறைக்குது. தம்பி அந்த அந்த போர்டை கீழே இறங்கு. கீழே இருக்கு. தம்பி, அந்த டிவைடர்ல நிக்கிறவங்க இறங்கு ப்ளீஸ். இறங்கு, இறங்கு. உங்களுக்கு பின்னால இருக்கிறவங்களுக்காக மனசு வச்சு இறங்குங்க ப்ளீஸ். இப்ப பாக்குறது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இல்லைன்னா அப்படியே உட்காருங்க. அந்த டிவைடர்ல உட்காருங்க. இல்லைன்னா அந்த டிவைடர்ல உட்காருங்க. அப்படியே கரண்ட் இருக்கும், பார்த்து பத்திரமா பிடிக்காதீங்க. தம்பி, இந்த கொடி பூரா கீழே இருக்கு. இன்னைக்கு கொடி வேண்டாம் ப்ளீஸ். கொடி அப்படியே கொடி கீழே இருக்கு. கீழே படுக்க போடுங்க. கொடியா கீழே படுக்க போடு. அது பூரா கம்பி பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க. நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு முறையும் 100 200 கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க. அதுக்கு பல ஆயிரத்துல நம்ம கட்ட வேண்டியிருக்கு. அப்படியே கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடு கம்பிய. தம்பி கொடியை கீழே போடு. தம்பி கீழே இறங்கு ப்ளீஸ். அது மேல கீழே உட்காரு, கீழே உட்காருப்பா. உங்களுக்கு பின்னால இருக்கிறவங்க மறைக்காதப்பா. கீழே இறங்கு, தயவுசெய்து கீழே இறங்கு ப்ளீஸ். உங்களுக்கு பின்னால் நிக்கிறவங்களை மறைக்காதீங்க. எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க. ஹலோ ரைட் தம்பி, அங்க அந்த செட்டு வச்சிருக்கிறத கும்பலா நிக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி நீங்க பண்றீங்க. ஒயர் கட்டானா இப்ப எப்படி பேச முடியும் நானு? தம்பி அந்த வண்டி அங்கேயே நிக்கட்டும், உள்ள வராதீங்க. அப்படியே நில்லு. புத்திஷ்ட கொடுக்க தம்பி, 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 தயவுசெய்து அப்படியே நில்லுங்க. நிக்கிற இடத்துல நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ஏன் அப்படியே அப்படியே ஆடுறீங்களே? அந்த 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 பேரிகார்டு இருந்தீங்கன்னா அங்க குழந்தைகள்லாம் உட்காந்துருக்காங்க, பிரச்சனை. அப்படியே நில்லு, அப்படியே நில்லு ப்ளீஸ். அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. தம்பி இந்த இந்த டிவைடர் கொஞ்சம் இறங்குங்க ப்ளீஸ். கொஞ்சம் இறங்குங்க, கொஞ்சம் இறங்கு. நீங்களாவது பேசிக்கிறேன், கொஞ்சம் இறங்கு, கொஞ்சம் இறங்கி நில்லுங்க. ஜனங்க உங்க பின்னால் நிக்கிறவங்க எட்டி எட்டி பார்க்குறேன், இறங்கு. தம்பி அங்கிருந்து விழுந்தீங்கன்னா என்ன ஆகும் சொல்லுங்க? இவ்வளவு அமைதியா முடிகிற பேரணி துக்கத்துல முடிக்கிற கூடாது. தயவுசெய்து கீழே இறங்கி வாங்க. உங்க ஆர்வம் புரியுது. உங்களுக்கு என்னுடைய அன்பு முத்தங்கள். கீழே இறங்குங்க. உங்களுடைய தம்பி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க ப்ளீஸ். கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. அந்த அந்த இடத்துல நீங்க பாருங்க, பேரிகார்டே தள்ளி விட்டீங்க.